ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இந்த வீடியோவில் என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள் அப்படிங்கிற டாபிக் தான். இது மூணாவது வீடியோ. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா பூம்புகார் அப்படிங்கிற நகரம் பற்றி தான் இதில் வந்து பார்க்க போகிறோம். ஓகே பாருங்கள். ஸோ பூம்புகார் அப்படின்னாலே நமக்கு ஃபஸ்ட்டு ஞாபகம் வர வேண்டியது சிலப்பதிகாரத்தில் சிலப்பதிகாரம் அந்த நூலில் வந்து பூம்புகார் அப்படிங்கிற அந்த நகரம் பற்றியும் சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அங்கேருந்து தான் கண்ணகியும் கோவலனும் வந்திருப்பாங்க. ஸோ அதனால நமக்கு அந்த பூம்புகார் அப்படிங்கிறது ரொம்ப ஃபேமஸான ஒரு நகரமாக தான் இருந்திருக்கும்.
ஆவேச கோலத்தில் உள்ளே நுழையும் நீ யார்?
புறாவுக்கு உரை தந்து புகழ்பெற்ற மன்னாரின் வரலாற்றை, தேர்காலில் மகனை விட்டு நியாயம் காத்த மனுநீதி சோழனது பெருங்கதையை, நீதியின் இலக்கணமாய் பெற்று பெருமை கொண்ட திருமாவளவன் கரிகால் சோழனது பூம்புகாரை எழுதுவோர் பெருவரியன் மாசாத்துவாரின் மருமகள். என் பேர்.
ஓகே, இப்போ பாட ரீதியாக வந்து பார்க்கலாம். ஓகே, ஸோ பூம்புகார் அப்படின்னா என்ன அப்படின்னா சேர சோழ பாண்டியர்கள். ஓகேவா? ஸோ பண்டைய தமிழகத்தில் இவங்க வந்து ஆட்சி செஞ்சிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய தலைநகரம் என்ன, அவங்களுடைய துறை துறைமுகம் என்ன அப்படின்ட்டு நம்ம வந்து சின்ன வயசுலேருந்து அதை வந்து படிச்சுட்டு தான் வருவோம். ஓகேவா? ஸோ அவங்களுடைய மலர் என்ன, அவங்களுடைய கொடி என்ன, அந்த மாதிரி. ஸோ அதே போல் தான் சேர மன்னர் அப்படின்னா வஞ்சி அவங்களுடைய தலைநகரம், முசிறி தொண்டி ரெண்டுமே அவங்களுடைய துறைமுகம். அது மாதிரி சோழ அரசர் அப்படின்னா உறையூர். ஓகேவா? அது மாதிரி பூம்புகார் அப்படிங்கிறது அவருடைய துறைமுக நகரம். அடுத்து பாண்டியர் அப்படின்னா மதுரை அவங்களுடைய தலைநகரம், கொற்கை வந்து அவங்களுடைய துறைமுகமாக இருந்துச்சு. ஓகே, ஸோ அப்போ பூம்புகார் அப்படிங்கிறது ஒரு துறைமுக நகரம், அது சோழ அரசருக்கு உரியது. இந்த துறைமுக நகரத்தை தான் இப்போ வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி ரெண்டு நகரம் வந்து பார்த்துருப்போம். ஒன்று வந்து மதுரை, இன்னொன்று வந்து காஞ்சி. ஓகேவா? ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நகரம். ஓகேவா? ஸோ இது வந்து துறைமுக நகரம். ஓகே, இது எங்கே இருந்தது? ஓகேவா? பூம்புகார் அப்படிங்கிற அந்த நகரம் எங்கே இருந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா வங்காள விரிகுடா கடற்கரையோரம் இருந்தது. ஓகேவா? வங்காள விரிகுடா கடற்கரையோரம் இருந்தது. இன்னும் இப்போ சொல்லணும் அப்படின்னா மயிலாடுதுறைக்கு அருகே உள்ளது. ஓகேவா? தற்போது மயிலாடுதுறைக்கு அருகே உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காவிரி ஆறு கடலில், ஓகே, ஃபஸ்ட்டு வந்து வங்கக்கடல் வங்க வங்காள விரிகுடா கடற்கரையோரம் இருந்தது. ஓகேவா? வங்காள விரிகுடா கடற்கரையோரம் இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லைன்னா காவிரி ஆறு கடலில் கடக்கும் இடம் அல்லது மயிலாடுதுறைக்கு அருகே இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேவா? பூம்புகார் அப்படிங்கிற துறைமுகம் எங்கே இருந்தது அப்படின்னா வங்காள விரிகுடா கடற்கரையோரம் இருந்தது. First point. இப்போ இப்போ அந்த பாயிண்ட்டை சொல்லணும் அப்படின்னா காவிரி ஆறு கடலில் கடக்கும் இடம் அல்லது மயிலாடுதுறைக்கு அருகே உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பூம்புகார் அப்படிங்கிறதனுடைய வேறு பேர் பார்த்திங்கன்னா புகார் காவிரி பூம்பட்டினம். ஓகேவா? புகார் காவிரி பூம்பட்டினம். ஓகே, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த துறைமுகம் அப்படின்னா என்ன, துறைமுகம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா துறைமுகம் அப்படிங்கிறது எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடல் வாணிகம் வந்து அதிகரிக்கும் போது துறைமுகம் மூலமாக அந்த வாணிபம் வந்து நடைபெறுது. இப்போ நம்ம பேருந்தில் ஏறி ஒரு இடத்துக்கு போகிறோம், அங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு வரோம். ஸோ இதுக்கெலாம் பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாண்டுன்னு இருக்குது. ஓகேவா? அது போல் ஏர்போர்ட்டுன்னு இருக்குது. ஒரு இடத்துக்கு போகிறதுக்கும் வர்றதுக்கும் ஏர்போர்ட்டு, அந்த மாதிரி தான் ஒரு கடல் வழியாக போகிறதுக்கு துறைமுகம் அப்படிங்கிறது வந்து இருக்குது. ஓகேவா? பண்டைய காலத்தில் இந்த துறைமுகம் வந்து இருந்திருக்கு. கடல் வாணிபம் நல்லா இருந்துச்சுன்னா அந்த துணை துறைமுகம் வந்து இருக்கும். ஓகே, ஸோ அப்போ வந்து என்ன மாதிரியான பொருட்கள்லாம் நம்மளுடைய பூம்புகாரில் இறக்குமதி ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, தங்கம், கருமிளகு, உணவுப் பொருள், சந்தனம், குதிரை, அப்புறம் பவளம், அடுத்து வந்து முத்து. ஓகேவா? ஸோ இது எல்லாமே நம்மளுடைய பூம்புகாரில் இறக்குமதி செய்யப்பட்டன அப்படின்னு சொல்கிறாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க. தங்கம் வடமலையிலேருந்து இறக்குமதி ஆச்சு, கருமிளகு தரை வழியாக இறக்குமதி ஆச்சு, உணவுப் பொருள் ஈழ நாட்டிலேருந்து அதாவது இலங்கையிலேருந்து இறக்குமதி ஆச்சு, சந்தனம் மேற்கு தொடர்ச்சி மலையிலேருந்து, குதிரை கடல் வழியாக, பவளம் கிழக்கு கடற்கரையிலிருந்து இறக்குமதி ஆச்சு, முத்து தென்கடலிருந்து இறக்குமதி ஆச்சு அப்படின்னு போட்டிருக்காங்க. இதில் தங்கம் அது மட்டும்தான் இறக்குமதி ஆகி மெருகேற்றி மீண்டும் அயல் நாட்டுக்கு ஏற்றுமதி செய்யப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஸோ பூம்புகார் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வங்காள விரிகுடா கடற்கரையோரம் இருக்குது. அடுத்து காவிரி ஆறு கடலில் கலக்கும் அந்த இடத்துல இருக்குது, அல்லது மயிலாடுதுறைக்கு அருகே இருக்குது. ஸோ இது மயிலாடுதுறைங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இது ஓகே. அடுத்து பார்க்கலாம், இந்த வணிகத்தில் யாரெல்லாம் வந்தாங்க? அதாவது நம்ம காவேரி பூம்பட்டினம் அல்லது புகார் அல்லது பூம்புகார் துறைமுகத்தில் வெளிநாட்டு எந்தெந்த வெளிநாட்டவர்கள்லாம் இங்கே வந்து வாணிபம் செஞ்சாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டே ரெண்டு பேர் தான், கிரேக்கம், ரோம். இதுவும் முக்கியமான கொஸ்டின். ஸோ கிரேக்கம், ரோம் வணிகர்கள் தான் துறைமுகத்துலலாம் வந்து நிறைய வணிகம் வந்து செஞ்சுருக்காங்க. இப்போ வந்த உடனே போயிடுவாங்களா அப்படின்னா இல்லை. ஓகேவா? சரக்கு வாங்குறதுக்கு அதை எடுத்துகிட்டு போகிறதுக்கு நிறைய மாதங்கள் ஆகுமா. ஓகேவா? ஸோ அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க இந்த துறைமுகத்திலே தங்கிடுவாங்களாம். ஓகேவா? அங்கே உள்ள நகரங்கள், ஓகேவா, பூம்புகார்லேயே தங்கிடுவாங்களாம். ஸோ தங்குறதுனால அவங்களுடைய மொழி வந்து மாற்றப்படுது, அவங்களுடைய நாணயம் மாற்றுறாங்க. ஸோ நிறைய பேர் இங்கே தங்கிடுறாங்க, இங்கே நம்ம வியாபாரம் பண்ணிடலான்ட்டு. ஸோ அதனால் அவங்களுடைய கலாச்சாரம் எல்லாமே கலப்பு நடக்குது. அது முக்கியமாக இல்லை, பட் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, துறைமுகத்திலேயே கப்பல் கட்டும் தளம் இருந்திருக்கு, செப்பனிடும் தளமும் இருந்திருக்கு. ஓகேவா? இப்போ கப்பல் வருதுன்னா ஏதாவது டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா அதை வந்து சரி பண்ணுறதுக்கும், இல்லைன்னா புதுசாக கப்பல் வாங்குறதுக்கும் அங்கனக்குள்ள கப்பல் கட்ட தளம் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்பேற்பட்ட இந்த பூம்புகார் அப்படிங்கிற நகரம் எந்த காலத்தில் அழிஞ்சிச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவான ஆண்டுக்கு முன்னாடி இரநூறாம் ஆண்டு அல்லது இரண்டா இரண்டாம் நூற்றாண்டு. ஓகேவா? இரநூறு ஆண்டு அல்லது இரண்டாம் நூற்றாண்டில் கடற்கோள் அல்லது கடல் சீற்றத்தால் இது வந்து அழிஞ்சது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதோட முடிஞ்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, பூம்புகாரின் சிறப்பை பற்றி எந்தெந்த நூல்கள்லாம் கூறுது அப்படின்னு பார்த்தோன்னா, மூணே மூணு நூல் தாங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை அண்ட் பட்டினப்பாலை.
ஸோ சிலப்பதிகாரம் பூம்புகார் பற்றி என்ன சொல்லுதுன்னா, பூம்புகாரின் சிறப்பை பேசுவது சிலப்பதிகாரம். ஒரு லைன் கொஸ்டின் தான். ஓகேவா? பூம்புகாரின் சிறப்பை பேசுவது சிலப்பதிகாரம். ஓகே, அடுத்து பாருங்க பட்டினப்பாலை. பட்டினப்பாலை என்ன சொல்லுதுன்னா, பூம்புகாரில் இருக்கக்கூடிய வணிகர்கள் பற்றி பெருமையாக சொல்கிறாங்க. பூம்புகாரில் இருக்கக்கூடிய வணிகர்கள் நேர்மைக்கும் நாணயத்திற்கும் பெயர் பெற்றவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. மிக சரியான விலைக்கு பொருள்களை விற்றனர். கூடுதலான விலைக்கு பொருளை விற்பது தவறான செயல் அப்படின்னு கருதியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இது எல்லாமே பட்டினப்பாலை தான் பூம்புகார் வணிகர்கள் பற்றி சொல்லுது. சிலப்பதிகாரம் பூம்புகாரின் சிறப்பை பேசுகிறது. ஓகே, மணிமேகலை தனியாக எதுவுமே சொல்லலை. ஓகேவா? இந்த மூ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பாயிண்ட்டு, பூம்புகார் துறைமுகத்தில் சீரும் சிறப்புமாக நடந்த வணிகம் குறித்து சிலப்பதிகாரம், மணிமேகலை, பட்டினப்பாலை கூறுகிறது. ஓகேவா? ஸோ இதை பற்றி இந்த மூணு நூலு தான் சொல்லுது. இதெல்லாம் சிலப்பதிகாரமும் மணிமேகலை வந்து பார்த்திங்கன்னா காப்பிய நூல், பட்டினப்பாலை அப்படிங்கிறது சங்க இலக்கிய நூல். ஓகேவா? சங்க இலக்கிய நூல். ஸோ பட்டினப்பாலை அப்படிங்கிறது எட்டு தொகையில் வருமா இல்லை பத்து பாட்டில் வருமா அப்படின்னு பார்த்துக்கோங்க. பட்டினப்பாலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பத்து பாட்டு நூல்களில் ஒன்று. எட் சங்க இலக்கிய நூல்கள் அப்படின்னால என்ன சொல்லுவோம், எட்டு தொகையும் பத்து பாட்டும். ஓகே, ஸோ ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. பூம்புகார் துறைமுகத்தில் சீரும் சிறப்புமாக நடந்த வணிகம் குறித்து கூறிய சங்க இலக்கிய நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா அது வந்து பட்டினப்பாலை. கூறிய காப்பிய நூல்கள் எதுன்னு கேட்டாங்கன்னா சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். ஓகேவா? அடுத்து வந்து ஓகே, ஸோ அடுத்து வந்து சொன்னது தான் பூம்புகார் அப்படின்னாலே ஃபேமஸ் யார்? கண்ணகி அண்ட் கோவலன். சாரி, இளங்கோவன் போட்டிருக்கேன், கோவலன். ஸோ கண்ணகி அண்ட் கோவலன். ஓகேவா? ஸோ கண்ணகியினுடைய அப்பா பேர் மாநாய்க்கன், கோவலனுடைய அப்பா பேர் மாசத்துவான். மாசாத்துவான். மா நாய்க்கன் அப்படின்னா பெருங்கடல் வணிகர், மாசாத்துவான் அப்படின்னா பெருவணிகர். ஓகேவா? ஸோ இது கரெக்டாக தெரிஞ்சுக்கோங்க, ரெண்டுமே மாற்றிக்கிறாதீங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள், மணிமேகலை இயற்றியது சீத்தலை சாத்தனார், கடியலூர் உருத்திரங்கண்ணனார், பட்டினப்பாலை. ஸோ அங்கே மூணு நூல் பார்த்தோம்ல, அந்த மூணு நூல் மூணு நூலுடைய ஆசிரியர்கள் தான் இவங்க. ஓகேவா? இளங்கோவடிகள், சீத்தலை சாத்தனார், கடியலூர் உருத்திரங்கண்ணனார். கடியலூர் உருத்திரங்கண்ணனார் எந்த நூற்றாண்டை சார்ந்தவர் அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஒன்றில் கிறிஸ்து பிறப்பதற்கு முன் இரண்டாம் நூற்றாண்டு அல்லது கிறிஸ்து பிறப்பதற்கு முன் இரநூறு ஆண்டுகள். ஓகேவா? இதுவும் இந்த காலம் தான் பூம்புகார் காலமும் படிச்சிருப்போம், இரநூறு ஆண்டுகள்ன்ட்டு. ஸோ அவ்வளோதான். ஒரு வரையறை மட்டும் சொல்கிறாங்க பாருங்கள். பூம்புகார் நகர வாழ்வு பற்றி கூறுவது எந்த நூல் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிலப்பதிகாரத்தின் புகார் காண்டமும் அண்ட் பட்டினப்பாளையம். ஓகேவா? இதில் மணிமேகலை வரலை. ஓகேவா? ஃபஸ்ட்டு மூணு நூலுக்குமே ஒரு பாயிண்ட் இருந்துச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நூலுக்குமே ஒரு பாயிண்ட் இருந்துச்சு. அடுத்து சிலப்பதிகாரத்துக்கு ஒரு பாயிண்ட்டு, பட்டினப்பாள பாலைக்கு ஒரு பாயிண்ட் இருந்துச்சு. ஓகேவா? ஸோ அதெல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. பூம்புகார் நகர வாழ்வு பற்றி கூறக்கூடியது சிலப்பதிகாரத்தின் புகார் காண்டம் அண்ட் சங்க இலக்கிய நூலான பட்டினப்பாலை. ஸோ இவ்வளோதாங்க பூம்புகார் பற்றினது.
இந்த வரையறை மட்டும் முக்கியம். சிலப்பதிகாரம் என்ன சொல்லுச்சு, மணிமேகலை என்ன சொல்லுச்சு, பட்டினப்பாலை அது என்ன சொல்லுச்சு, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்புறம் என்னென்ன பொருட்கள் இறக்குமதி செஞ்சாங்க, அது ரொம்ப முக்கியம்.